அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்னாச்சு? பிரியா வாமிட் பண்ணிட்டு இருக்காளோ? அப்படிதான் நினைக்கிறேன். பாத்ரூம்லேருந்து வாமிட் பண்ணுற மாதிரி தான் சவுண்ட் கேட்குது. இவளால் எப்படி அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியும்? வீட்டில் அண்ணா கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. இது ஒரு சாங்கியம், போய் தாண்டா ஆகணும், உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நிற்கிறாரு. இப்போ தானே கன்சீவ் ஆயிருக்கா, கொஞ்ச நாள் கழிச்சு போகலான்னா அதுவும் கேட்க மாட்டேன்றாரு. ஷோ, இவ எப்படி அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுவான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ரெடியாங்க, கிளம்பலாமா?
பிரியா, இப்போ என்ன ஓகேவா?
ம் நான் ஓகே தாங்க, நல்லா தான் இருக்கேன். கிளம்பலாம், டைம் ஆச்சா என்ன? லேட் பண்ணி இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாம் எப்போனாலும் கிளம்பி போய்க்கலாம் சரியா? நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. உன்னால் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியுமாடா? எனக்கே புரியுது, அண்ணா வேறு போயிட்டு வந்தே ஆகணும்னு சொல்கிறாரு. அதனால தான் உன்னை கம்பல் பண்ணி கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்குது. நம்ம காரில் தான் போகிறோம். உன்னால் நடுவில் எங்கேயாச்சும் முடியலன்னா சொல்லு, நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமையாக போகலாம். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, ஓகேவா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்கள்? நானும் கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னும் அங்கே போகவே இல்லைல்ல. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. நம்ம போய் பார்த்துட்டு வரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வரலாம். பொறுமையாக தானே போகிறோம், அப்புறம் என்ன?
என்னாச்சுடா, பார்க்கவே ரொம்ப டயர்டாக இருக்கா, முடியலையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா தான் இருக்கேன். இப்போ தானே வாமிட் பண்ணிட்டு வந்தேன், அதனால் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, அர்ஜுன் அண்ணா வீட்டில் எல்லாம் கிளம்பிட்டாங்களா? கிளம்பலாம் தானே?
கிளம்பலாம், நீ கொஞ்ச நேரம் உட்காரு, ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு கிளம்பலாம். எப்படி இருந்தாலும் அங்கே இன்னும் எல்லாம் ரெடியாக இருக்க மாட்டாங்க. அம்மா, டேப்லெட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு தானே?
ம் எல்லாமே எடுத்து வச்சிட்டேங்க.
ம் சரிடா.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
சந்தோஷ், ரெடி ஆயிட்டீங்களாப்பா? டைம் ஆச்சு, அங்கே எல்லாரும் கிளம்பிட்டாங்களாமா, கிளம்பலாமாப்பா? ஆ, நாங்களும் ரெடி, நான் அதோ வரோம். சரிடா. பிரியா, கிளம்பலாமா?
ம் சரிங்க. இந்தாங்க காஃபி.
ம் thanks.
ம் ம்
அப்புறம் என்ன?
ஒன்றும் இல்லையே.
ஆமாம், லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருந்தியே, எல்லாம் எடுத்து வச்சாச்சு தானே? அங்கே போய் அப்புறம் ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டு வந்தேன்னு எதுவும் சொல்லாத. எல்லாம் செக் பண்ணிட்ட தானே?
ம் எல்லாம் செக் பண்ணிட்டேங்க. அப்புறம் உங்களோட மொபைல் சார்ஜர் மட்டும் நான் எடுத்து வைக்கல, அதில் ஆல்ரெடி மொபைல் சார்ஜ் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் அதையும் கொடுத்தீங்கன்னா நான் பேக் பண்ணிவிடுவேன்.
நான் இப்போ தான் செக் பண்ணேன், இன்னும் மொபைல் ஃபுல்லாக சார்ஜ் ஏறல. பரவாயில்ல, காரில் தானே போகிறோம், காரில் நான் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிறேன். அது அங்கேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்ல, லேப்டாப் சார்ஜர்லாம் மறக்கலையே?
இல்லை இல்லை, எல்லாம் எடுத்துட்டேன்.
ம் சரி, ஓகே.
ம் ம் கொஞ்சம் சிரிச்சுட்டே பேசினா தான் என்னவா, எப்போ பார்த்தாலும் மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு வச்சுக்கிறேன், இருங்க உங்களை.
வீட்டில் எல்லாரும் ரெடியா?
ம் எல்லாருமே ரெடி தாங்க. குழந்தைங்க மட்டும் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களும் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அக்கா வந்து மத்தியானத்துக்கெல்லாம் புளி சாப்பாடுலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் பேக் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், கிளம்புனா கரெக்டாக தான் இருக்கும்.
ஓ ஓகே. ஆமாம், உனக்கு வேறு சாரியே கிடைக்கலையா என்ன? ஏன் இதை கட்டியிருக்க?
ஏன் இந்த சாரிக்கு என்ன, நல்லா தானே இருக்குது?
நல்லா தான் இருக்கு, அதெல்லாம் நான் எதுவும் தப்பு சொல்லலை. ம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்ல சாரியாக கட்டியிருக்கலாம்ல அப்படின்னு தான் கேட்குறேன்.
அது அண்ணியும் நானும் ஒரே மாதிரி சாரி எடுத்திருந்தோம்ல, நேற்று அண்ணி தான் அவங்க அந்த சாரி கட்டுறேன்னு சொன்னாங்க. அதனால் நானும் இதே கட்டிக்கிட்டேன். பரவாயில்ல, ட்ராவலுக்கு இதுதாங்க கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதனால தான்.
சரி சரி.
என்ன லக்ஷ்மி, இங்கே கிளம்புறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது? எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா இல்லையா? எல்லாருமே ரெடி தான் அத்தை. நான் தான் அங்கே சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருந்தேன், அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே பேக் பண்ணி ஆயிடுச்சுங்க அத்தை. ஏற்கனவே காரில் எல்லாம் பிள்ளைங்க எடுத்து வச்சுட்டாங்க, கிளம்ப வேண்டியது தான் பாக்கி.
ஏம்மா, போற வழியில ஏதாச்சும் ஹோட்டல்ல சாப்பிட்டு இருந்திருக்கலாம்ல. காலையில சீக்கிரம் எந்திரிச்சு அதை வேற சமைச்சிட்டு இருக்க நீ. உன்னை என்னதான் லக்ஷ்மி பண்றது?
இல்லை மாமா, போகிற வழி எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. சும்மா கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன் மத்தியானத்துக்கு மட்டும். எப்படியும் ட்ராவல்னால யாரும் நிறைய சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் தான் சமைச்சிருக்கேன். நைட்டு போய் அங்கே ஏதாச்சும் சமைச்சிக்கலாம். போகிற வழியில் ஹோட்டலில் போய் எதுக்கு மாமா சாப்பிட்டுக்கிட்டு, அதனால தான்.
அம்மா சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. நேத்தே அங்க அஹ், பெருமாளுக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டேம்மா. வீடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறேன்னு சொன்னாரு. அதனால சாப்பாட்டுக்கு தேவையானதையும் கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்க சொல்லி சொல்லியிருக்கேன். என்ன பண்ணிருக்காங்கன்னு தான் தெரியல.
எப்பா நீ கவலையே படாதப்பா, பெருமாள் கிட்ட ஒரு வேலை சொன்னால் கரெக்டாக செஞ்சிருவாப்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கம்மா. லக்ஷ்மி, பிள்ளைங்கெல்லாம் ரெடியானா போய் வர சொல்லுமா. நல்ல நேரத்திலே கிளம்பலாம், டைம் ஆச்சு.
எல்லாருமே ரெடி தான் மாமா, வர சொன்னால் எல்லாரும் வந்துடுவாங்க, போய் கூட்டிகிட்டு வரேன். ச்சே அண்ணி, பார்க்கவே இந்த வீடு செம்மையாக இருக்குல்ல அண்ணி. நான் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரேன். ஆமானு, இந்த வீடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த காலத்து வீடு பற்றியா, அதனால் முத்தம் வச்சு அழகாக இருக்கும் எல்லாமே பார்க்குறதுக்கே தெரியுமா. நானும் ஒரு நாலஞ்சு முறை வந்திருக்கேன். கடைசியாக எப்போ வந்ததுன்னா என் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்தது தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வரேன். என்னம்மா சந்தோஷம் பிரியாவையும் ஆளையே காணோம். அவங்கள தான் வந்ததுலேருந்து பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பிள்ளைங்க ரெண்டு பேரையும் காணுமே, எங்கே போயிட்டாங்க? இல்லத்த, பிரியாவுக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததே கொஞ்சம் டயர்டாக இருக்கும் போல், தலைவலிக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தா. ரொம்ப தலைவலின்னு சொன்னாத்த, அதனால் நான் தான் போய் கொஞ்ச நேரம் தூங்குமா நான் அவளையும் சந்தோஷையும் அனுப்பி வச்சுருக்கேன். அவங்க ரூமில் தான் அத்தை இருக்காங்க. ஓ அப்படியாம்மா, சரி சரி, கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சா பிள்ளைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்களாமும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க போங்க. நைட் ஏதாச்சும் சமைக்க வேணாம், வெளியில் ஹோட்டலில் ஏதாவது வாங்கிக்கலாம். பாவம் எல்லாரும் ட்ராவல் பண்ணி வந்தது உங்கள் எல்லாருக்குமே டயர்டாக தானே இருக்கும். போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க போங்கம்மா. இல்லை அத்தை பரவாயில்ல, ஏதாச்சும் மாவு மட்டும் வாங்கிட்டு வந்தாங்கன்னா கூட நாங்கள் இட்லி ஊற்றி கொடுத்துட்றோம் அத்தை, வீட்டிலே சமைச்சிக்கலாம்.
ஏம்மா வசந்தி, சொல்ற பேச்சு கேளுங்கம்மா. காலையில எந்திரிச்சதுல இருந்து வேலை பார்த்துட்டே தானே இருக்கீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் நாம் எல்லாரும் வெளியில வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு நான் இட்லி ஏற்கனவே வாங்கிட்டு வர சொல்லி சொல்லிட்டேன். பெருமாள் போயிருக்காப்ல, வாங்கிட்டு வந்துருவாரு. சரியா? நீங்க எல்லாரும் போய் ரூம்ல கொஞ்ச நேரம் ட்ரெஸ் மாத்திட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. சாப்பிட்ற டைம்ல எல்லாரும் வந்து சாப்பிடுவீங்களா?
ம், சரிங்க மாமா.
என்னடா மாப்பிள்ள ரொம்ப நேரமா அமைதியாவே இருக்க, என்னாச்சு? அட ஒன்றும் இல்லை மாமா, இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா, அதான் பார்த்த உடனே ஒரே ஜாலி ஜாலியாக இருந்துச்சு அதான். ம் நம்பிட்டேன்டா நம்பிட்டேன். அட உண்மைதான் மாமா. ஓய் ஐஷு,
ம் சொல்லுங்க.
என்ன வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
ம் சூப்பராக இருக்கு. எனக்கு அர்ஜுன் வீடே ரொம்ப பிடிக்கும். இது அதை விட சூப்பராக இருக்குங்க. என்னங்க நடுவில் பாருங்களேன், வீட்டுக்கு நடுவில் எப்படிங்க? நான் அதை தான் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கேன். மழைலாம் வந்தால் வீட்டுக்குள்ளே வராது, ஏதோ இங்கே ஓட்டையாக கட்டியிருக்காங்க. எனக்கு இதுதான் புரியவே இல்லை. வந்ததுலேருந்து அதையே தான் பார்த்துட்ருக்கேன். எல்லாரும் இங்கே தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இது என்ன நடுவில் கட்டாமல் விட்டுருக்காங்க? இதுதான் டிசைனேவா? திருடெல்லாம் யாராச்சும் வீட்டுக்குள்ளே வந்துட்டா என்னங்க பண்ணுவாங்க?
அடிப்பாவி, உனக்கு என்னடி இதெல்லாம் டவுட்டு? இது வந்து முத்தம்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் வீடு இப்படி தான் இருக்கும்.
ஓ அப்படியா? ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இந்த வீடு ரொம்பவே அழகாக இருக்கு.
ம் நல்லாதாம்மா இருக்கும்.
ஏங்க இப்போ அர்ஜுனுக்கும் அனுக்கும் மேரேஜ் ஆன உடனே இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்கல்ல, நமக்கும் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வருவாங்களா என்ன? ஆமாம், உங்களுக்கு எது குலதெய்வம் கோவில்?
நம்ம கோவிலில் இந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து அர்ஜுனோட ஃபேமிலியோட குலதெய்வம் கோவில். அம்மா வந்து இந்த வீட்டு பொண்ணு தானே, அதனால எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம் கோவில் தான் நமக்கு குலதெய்வம் கோவில். அது வந்து இங்கேருந்து டூ கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இந்த வீக்கு டைம் கிடைச்சா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா?
என்ன உண்மையாவா?
ம் அதுக்கு ஏண்டி இவ்வளோ ஷாக் ஆகுற?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான். குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க, வீட்டில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா என்ன?
சொன்னா என்னடி, எனக்கு என்ன பயம்? நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை தானே கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு ஒய்ஃபாக வரவள கூட்டிகிட்டு போகிறேன். இதில் என்ன இருக்குது? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா?
எனக்கு ஹாப்பி தான்ப்பா.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே.
ம் என் குட்டிமா தூங்குறப்ப கூட எவ்வளோ அழகாக இருக்கா, குழந்தை மாதிரியே இருக்கா. ம் இவளுக்கு வயிற்றுல இன்னொரு குழந்தை இருக்கு. ஒரே ஆச்சரியமாக தாண்டி இருக்கு. நீயே எனக்கு குழந்தை தான். ம் நமக்கு ஒரு குழந்தை வரப்போது பத்தியா? ம் சொல்லவே முடியலடி செல்லம், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. பாவம் காலையிலேருந்து எத்தனை முறை வாமிட் பண்ணிட்டா, பார்க்கவே கஷ்டமாக தான் பிரியா இருக்கு. ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்ற. என்ன பண்ணுறது, ஒரு கொஞ்ச நாள் தாண்டி செல்லம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்னா இல்லையான்னு பாரு.
என் செல்ல குட்டி. ம் நீ தனியாக தூங்குறதுக்கு பயப்படுவியோன்னு நான் உன் கூடவே வந்துட்டேன். அங்கே எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு இருக்காங்கடி செல்லம். ஆம், நீ தூங்கிட்டு தானே இருக்க, நானும் கிளம்பட்டுமா? எந்திரிச்சிருவாளோ, என்ன பண்ணுறது? சரி எல்லாரும் போய் தூங்கட்டும், காலையில் வேணா போய் பேசிக்கலாம். நானும் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து படுக்கிறேன். எனக்கே ரொம்ப டயர்டாக தான் இருக்கு.
என்னம்மா ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டீங்க, உங்களுக்கு தூக்கம் வரலையா என்ன? முகில் எங்க ராதிகா? அவனை விட்டுட்டு நீ இங்கே வந்து உட்காந்துருக்க? நீங்கள் வேற நீ, அவர் வந்ததுலேருந்து அவன் என்கிட்ட வர்றதே இல்லை. அவங்க அப்பா கிட்டேயே தான் இருக்கான். அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் தான் அனுப்பி விட்டாரு, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் எல்லார்கிட்டையும் பேசுறதுனா பேசிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாரு. அதனால தான் அண்ணி எனக்கு தூக்கமே வரல. இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சுல்ல அண்ணி, ரொம்ப அழகாக இருக்குல்ல, பார்க்க பார்க்க இங்கே இருந்தால் நல்லா இருக்கு அண்ணி. ஆமாம் அண்ணி, உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி தானே ஃபர்ஸ்ட் டைம் வரேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ஏன்க்கா நம்ம வீடெல்லாம் இந்த மாதிரி இல்லை? நம்ம வீடும் கிராமத்தில் தானேக்கா இருக்குது. ஆனால் நம்ம வீடெல்லாம் நார்மல் வீடு மாதிரி தான் இருக்குது. பட் இங்கே பாருங்களேன், இது நம்ம பூர்வீக வீடுன்னு சொல்கிறீங்க, நாம ஏன் இங்கே இல்லாமல் அங்கே இருக்கோம்? அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம அர்ஜுனோட அப்பா வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த காலத்தில் இங்கே பக்கத்தில் இருந்த நிலம்லாம் வந்து நிறைய பிரித்து கொடுத்தாங்க சரியா? ஸோ இங்கே இருக்கிற நிலத்தெல்லாம் விற்றுட்டு அவர் பக்கத்து ஊரில் அதுக்கு ஈக்குவலான நிலத்தை வாங்கிட்டாருமா. அதனால் அங்கே நிலம் இருக்கனால நாம் வந்து என்ன பண்ணுறது, அங்கேயே நிலம் பக்கத்துலேயே வீடு இருந்தால் தானே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு வீடு கட்டி அங்கேயே செட்டில் ஆகிட்டோம். இங்கே அதனால தான் நம்மளால் இருக்கவே முடியறதில்ல. நாம் எப்போவாச்சும் கோவிலுக்கு போகணும், வருஷம் ஒரு முறையோ ரெண்டு முறையோ வந்து இந்த வீட்டில் ஒரு வாரம் தங்கி பூஜைலாம் பண்ணி சாமிலாம் கும்பிட்டுட்டு போகிறது வழக்கம். நீ வந்து இப்போ தானம்மா வர, இதுக்கு முன்னாடி நாங்கள் வரப்போல்லாம் நீ வந்து ஹாஸ்டலில் இருப்ப, அதனால் வரவே முடிஞ்சதில்லை. இப்போயும் நாங்கள் கோயிலுக்கு வந்தே ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு இல்லைம்மா, அதனால தான் எதுவும் பண்ண முடியல. இனிமேலாம் அடிக்கடி வந்துடுவோம் விடு. ம் சரிங்கக்கா. ஆனால் உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்குக்கா இந்த வீடு. ஆமாம் அனு, நானே எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நானே இப்போ தான்மா வரேன். <laughs> சரி சரி பிள்ளைங்களா, போய் தூங்குங்க. காலையில் எந்திரிச்சு இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு வருவீங்க. ம் சரிங்க அண்ணி, கிளம்பலாம். நீங்களும் போய் படுங்க அண்ணி. ம் சரிம்மா. அக்கா பிள்ளைங்களாம் தூங்கிட்டாங்களா என்ன? அட நீ வேற அனு, வந்த உடனே எல்லாரும் போய் படுத்தவளுக தான், இன்னும் ஒருத்தையும் எந்திரிக்கல. எல்லாம் ஒருத்தி மேலே ஒருத்தி படுத்து தூங்கிட்டு இருக்கா. அந்த ரூம்குள்ளே போனாவே எனக்கு சிரிப்பு தாம்மா வருது, அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்காளுக. சரி நானும் டிஸ்டர்ப் பண்ணல, பாவம் பிள்ளைங்க ட்ராவல் பண்ணி வந்தது டயர்டாக இருக்கும். அதுவும் வர வழியெலாம் நிறுத்தி நிறுத்தி இங்கே ஃபோட்டோ எடுக்கலாம் அங்கே ஃபோட்டோ எடுக்கலான்னு ஃபோட்டோவாக எடுத்து தள்ளிட்டு வந்தாளுகல்ல, அதான் டயர்டாக இருக்காளுக. தூங்கட்டும் விடு, காலையில் பார்த்துக்கலாம். <laughs> சரிங்கக்கா. சரி போ, ரெண்டு பேரும் இப்படியே பேசிகிட்டே இருந்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் பேசிகிட்டே இருக்க வேண்டியது தான். போப்பா, கார்த்திக் தம்பியும் தூங்கிட்டாரோ என்னமோ, அர்ஜுன் கண்டிப்பாக தூங்கியிருப்பான். போங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு. ம் சரிங்கக்கா.
ம், நிம்மதியாக படுத்து தூங்குறீங்கல்ல மாமா? எனக்கு தான் தூக்கமே வர மாட்டேங்குது. ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? முன்னாடிலாம் நீங்கள் இப்படி இருக்கவே மாட்டீங்க. நானே தப்பு பண்ணாலும் வந்து என்கிட்ட பேசுவீங்க. ம், நான் சாரி கேட்டால் அந்த பிரச்சனையை அதோட முடிச்சிருவீங்க. நான் தெரியாமல் தானே மாமா ஒரு வார்த்தை சொன்னேன். அதுக்காக நீங்கள் இத்தனை நாள் என்கிட்ட பேசாமே இருக்கீங்க, என்கிட்ட கூட வராமல் இருக்கீங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நான் பண்ணது தப்பு தான் மாமா. ஆனால் உங்களை நான் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் என்னென்னமோ பண்ணுறேன். இருந்தாலும் நீங்கள் சமாதானமே ஆக மாட்டேன்றீங்க. ம், தூங்குறப்ப எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ க்யூட்டாக தூங்குறீங்க தெரியுமா? உங்களை ரசிச்சுட்டே இருக்கணும் போல் இருக்குது செல்லக்குட்டி. பரவாயில்ல மாமா, நீங்கள் என் மேலே கோவமாக இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வெளியே தான் என்கிட்ட நடிக்கிறீங்க கோவமாக இருக்க மாதிரி. ம், உங்களை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நாம் இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களை நான் சமாதானப்படுத்திடணும்.
என்ன இன்னும் நீ தூங்கல?
ம், என்னங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டனோ? அதான் முழிச்சிட்டிங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா தான் முழிச்சு பார்த்தேன். நீ என்ன பதட்டமா பேசுற? என்ன பண்ணிட்டு இருந்த?
நானா? நான் என்ன பண்ணேன்? நானும் ஒன்றும் பண்ணல, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
அதுதான் அனு நானும் கேட்குறேன், ஏன் சும்மா உட்காந்துருக்க? தூக்கம் வரல? டைம் என்ன ஆகுது? பதினோரு மணி ஆகுது, இன்னும் தூங்காம இருக்க?
ம், என்னன்னே தெரியலங்க, எனக்கு தூக்கமே வரல. ஒரு வேளை புது இடங்கிறனால அப்படி இருக்கோ என்னமோ தெரியல, அதான் உட்காந்துருக்கேன். என்னாச்சுங்க? நீங்கள் தூங்கலை, நீங்கள் எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு என்ன ஆச்சு? படுத்தா தூங்கிடுவியே, இன்னைக்கே இன்னும் தூங்காம உட்காந்துட்டே இருக்க? படுத்து தூங்கலாம்ல.
அதான் நான் சொன்னேன் இல்லைங்க, எனக்கு தூக்கமே வரல. அதான் நான் தூக்கம் வரப்ப தூங்கிக்கிறேன், நீங்கள் படுங்க.
அது எப்படி தூக்கம் வராம போகும்? படுத்து கண்ணை மூடினா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் வரும், வந்து தூங்குவா.
ம்,
உனக்கு ஏன் தூக்கம் வரலன்னு எனக்கு நல்லா தெரியும், பக்கத்துல வா.
என்ன?
மேடம்க்கு எப்ப இருந்து காது கேட்காம போச்சு? பக்கத்துல வான்னு கூப்பிட்டது கூட கேட்காமல உட்காந்துருக்கீங்க.
இல்லை வரேன். ம், சொல்லுங்க.
இல்ல எனக்கு புரியல, சொல்லுங்கன்னா என்ன அர்த்தம்? நீ தான் சொல்லணும்.
நானா? நான் என்ன சொல்லணும்?
ஹம், நீ அப்படியே சொல்லிட்டாதான் அதிசயம். நீ எப்ப என்கிட்ட முழுசா எல்லாத்தையும் சொல்லியிருக்க? அதான் எல்லாத்தையும் மறைச்சு தானே வச்சிருப்ப. சரி, எனக்கு தூக்கம் வருது, வா தூங்கலாம்.
ஏங்க சத்தியமாக நான் எதுவும் மறைச்செல்லாம் வைக்கவே இல்லை. உங்ககிட்ட அந்த ஒரு விஷயத்தை தவிர நான் எதையுமே மறைச்சது கிடையாது. அது உண்மை. நான் சரி சார், எதுவும் மறைக்கலைங்க.
சரி அனு, இப்போ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. காலையிலேருந்து கார் ஓட்டிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ டயர்டா இருக்கு தெரியுமா? தூக்கம் வருது, தூங்கலாமா?
நான் தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லையே. நான் பேசிகிட்டு இருந்தது உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடுச்சா? சாரிங்க, நீங்கள் தூங்குங்க.
ம், நீலாம் சொன்னாலாம் கேட்க மாட்டடி. உன்னா முதல்ல நீங்க வா.
ஏய், என்னங்க பண்ணுறீங்க?
இப்போ தூங்கு.
ஏங்க அது
எனக்கு தெரியும் இதுவரையும் ஏன் உனக்கு தூக்கம் வராமல் இருந்தது, ஏன் தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இதுக்கப்புறம் நல்லா நிம்மதியாக தூங்குவ. தூங்கு.
மாமா.
நீ இப்போ எதுவும் பேச வேண்டாம் அனு. நான் உன்னை தூங்க தானே சொன்னேன். கண்ணு மூடி தூங்கு.
ம் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்க மாமா. நான் ஏன் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குல்ல. உங்கள் மேலே படுத்து தூங்குனா நான் தூங்கிடுவேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தானே இப்படி பண்ணுறீங்க. I love you மாமா.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா?
ம் நல்லா தூங்கு அனு.
அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய.